ஹாய் ஆல், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சீஸ் எதுவுமே சேர்க்காம ஒயிட் சாஸ் பாஸ்தா எப்படி நல்லா க்ரீமியாக செய்யலான்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு பாஸ்தாவை வேக வச்சு எடுத்துக்கலாம். இதுக்கு ஒரு பாத்திரத்தில் தண்ணி சேர்த்துட்டு தண்ணி நல்லா கொதித்ததும் அதில் ஒரு ஸ்பூன் ஆயில், உப்பு சேர்த்து பாஸ்தாவை வேக வச்சிடலாம். பேக்கெட்லேயே பேக் சைடில் கொடுத்துருப்பாங்க அதுக்கான குக்கிங் டைம், பாஸ்தா வேகிறதுக்கு குக்கிங் டைம் கொடுத்துருப்பாங்க. இது ஒவ்வொரு பிராண்ட்லேயும் ஒவ்வொரு டைமிங் இருக்கும். நீங்கள் அதை நோட் பண்ணி பாஸ்தாவை குக் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் வாங்கியிருக்கிறது வந்து வீட் பாஸ்தா, அதனால இதில் டுவெண்ட்டி மினிட்ஸ் கொடுத்துருக்கு. தண்ணி நல்லா கொதிச்சதும் பாஸ்தாவை சேருங்க. அப்போ தான் பாஸ்தா நல்லா உதிரியாக வரும், அடி பிடிக்காமலாம் இருக்கும். பாஸ்தா வேகும்போது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஒன்ஸ் வந்து நம்ம இதை ஒரு கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சம்டைம்ஸ் இது வந்து அடி பிடிக்கும், அதனால் அப்பப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஓகே, இப்போ பாஸ்தா நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ அந்த தண்ணியை நல்லா வடிச்சிட்டு ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்து இதை மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம் பாஸ்தாவை. ஓகே, இப்போ நெக்ஸ்ட்டு ஸ்டெப் என்னென்னா நம்ம பாஸ்தாவுக்கு தேவையான காய் எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி மஷ்ரூம் கார்லிக் மட்டும் சேர்த்துக்கிறேன். நம்ம இதில் வேணும்னா பட்டாணி சேர்த்துக்கலாம். வெஜிடபிள்ஸ் சேர்த்து செய்கிறப்ப இன்னும் கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் இருக்கும். பாஸ்தா வாங்குறப்ப எப்போவுமே மைதா பாஸ்தாவை விட வீட் பாஸ்தா வாங்குங்க, அது கொஞ்சம் ஹெல்த்தி தான். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக வெண்ணெய் இல்லைன்னா நெய் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி நெய் சேர்த்துக்கிறேன். குட்டியாக நறுக்கி வச்சுருக்கிற பத்து பல் பூண்டு இதை குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். அந்த சே பூண்டு வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரை இதை நல்லா குக் பண்ணி விட்டுக்கலாம். அப்புறமா இதில் நறுக்கி வச்சுருக்கிற ரெண்டு நாலாக கட் பண்ணி வச்சுருக்கிற மஷ்ரூமையும் சேர்த்துக்கலாம். மஷ்ரூம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி குக் ஆகி வர்றது வரை இதை குக் பண்ணி விட்டுக்கலாம். கார்லிக் நல்லா குக் ஆன பிறகு நம்ம இதில் மஷ்ரூம் சேர்த்துக்கலாம். மஷ்ரூம் சேர்த்ததும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நம்ம லோ ஃப்ளேமில் குக் பண்ணாலே மஷ்ரூம் நல்லா ரெடி ஆயிரும். அதுலேருந்து தண்ணி விட்டு வரும். ஓகே, அதுலேயே மஷ்ரூம் வந்து லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனாலே மஷ்ரூம் ரெடி ஆயிரும். ஓகே, நெக்ஸ்ட்டு இப்போ ஒயிட் சாஸ் பாஸ்தா ரெடி பண்ணிக்கலாம். நமக்கு வேணும்னா இதில் வெஜிடபிள்ஸ் வந்து கேரட் சேர்த்துக்கலாம், குடமிளகாய் சேர்த்துக்கலாம், பட்டாணி, பீன்ஸ் கூட சேர்த்துக்கலாம், கார்ன் சேர்த்துக்கலாம். கார்ன் வந்து இன்னும் நல்லா ஃப்ளேவராக இருக்கும். ஓகே, இப்போ மஷ்ரூம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு, நல்லா குக் ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம ஒயிட் சாஸ் பாஸ்தாக்கு தேவையான ஒயிட் சாஸ் பண்ணிக்கலாம். ஒயிட் சாஸ் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு கொஞ்சமாக பட்டர் இல்லைனா கீ சேர்த்துட்டு பட்டர் நல்லா சூடானதும் இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் மைதா, மைதா இல்லைன்னா கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கலாம். மைதா சேர்த்துட்டு நான் இன்றைக்கி மைதா மாவு சேர்த்துருக்கேன். ரெண்டு ஸ்பூன் மைதா மாவு சேர்த்து இதோட பச்சை வாசனை போகிற வரை ஒரு பத் டென் செகண்ட்ஸ் நல்லா லோ ஃப்ளேமில் இதை வறு வத வறுத்து விட்டால் போதும். அதுலேயே நல்லாவே இது குக் ஆயிரும். இன்றைக்கி நம்ம சீஸ் இல்லாமல் பாஸ்தா ரெடி பண்ண போகிறோம். இதுக்கு இந்த பத்து ரூபா பேக்கெட் வந்து கடையில் நல் நார்மல் மளிகை கடை எல்லா கடையிலையுமே சேல்ஸ் பண்ணுவாங்க. இந்த சூப் பவுடர் வந்து ஒரு பத்து ரூபா பேக்கெட் மட்டும் இதில் போட்டுக்கோங்க. மூணு பேர் சாப்பிட்றதுக்கு இது கரெக்டாக இருக்கும். இதுவும் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணுறப்போ ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், நமக்கு பாஸ்தா நல்லா க்ரீமியாகவும் இருக்கும். இது சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுவும் ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ் போட்டு நம்மளாம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூடவே நம்ம ரெண்டு கப் பால் வந்து சேர்த்துக்கலாம். அந்த பால் நல்லா கொதிச்சு வரப்போ இந்த பால் வந்து நல்லா கெட்டியாயிரும். ஏன்னா நம்ம இதில் மைதா மாவுலாம் சேர்த்துருக்கறனால இந்த பால் நல்லா கெட்டியாகிற வரை வெயிட் பண்ணிக்கலாம்.
இதில் பால் சேர்த்ததும் கட்டி எதுவும் இல்லாத மாதிரி லோ ஃப்ளேம்லேயே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இல்லைனா கட்டி கட்டியாக இருக்கும் மாவு, இந்த மைதா மாவு. அதனால் நம்ம கட்டி எதுவும் இல்லாத மாதிரி நல்லா லோ ஃப்ளேம்லேயே குக் பண்ணி விட்டுக்கலாம். நமக்கு வேணும்னா இந்த டைமில் நம்ம இப்போ சீஸ் சேர்த்துக்கலாம். ஓகே, இப்போ ஒயிட் சாஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் நம்ம குக் பண்ணி வச்சுருக்கிற பாஸ்தாவை சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கூடவே நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருந்த மஷ்ரூம் கார்லிக் அதையும் ஃப்ரை பண்ணி வச்சுருந்தோம்ல, அதையும் இதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கான சீசனிங் எல்லாமே சேர்த்துக்கலாம். இப்போ பாஸ்தா சேர்த்த உடனே இது வந்து நல்லா கொதிச்சு வருது. அந்த டைமில் நம்ம பாஸ்தா சேர்த்து ஒரு டூ மினிட்ஸில் இது நல்லா கொதிச்சு வந்துடும். இது கொதிச்சதும் இதில் நம்ம சீசனிங் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் சீசனிங்க்கு நான் பேசில் லீவ்ஸ் சே சேர்த்துருக்கேன். இது ஒரு துளசி இலை. அப்புறம் சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கலாம், மிளகு பவுடர் கொஞ்சமாக, அப்புறம் பாஸ்தா சீசனிங்க்கு உள்ள அந்த ஆரிகானோ பவுடர், பாஸ்தா பீஸா சீசனிங்க்கு உள்ளது, அதெல்லாம் சேர்த்து இதில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அவ்வளோதான், சுவையான ஒயிட் சாஸ் பாஸ்தா ரெடி. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நல்லா க்ரீமியான ஒயிட் சாஸ் பாஸ்தா ரெடி ஆயிடுச்சு. Thank you.